ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 7ஆம் திருமொழி 7வது பாசுரம் 8.77. பாசுரம் எப்படி இருக்கு? பருதியோடு அணிமதி பனிவரை திசை நிலம் எரிதியோடு எரி தீயோடு எரிதியோடு எரிதியோ எரிதியோடு என இன இயல்பினர் செலவினர் சுருதியோடு அருமறை முறை சொலும் அடியவர் கருதிய கணபுரம் அடிகள் தம் இடமே. பருதியொடு அணிமதி பனிவரை திசை நிலம் எருதியொடு என இன இயல்பினர் செலவினர் சுருதியொடு அருமறை முறை சொல்லும் அடியவர் கருதிய கணபுரம் அடிகள் தம் இடமே. சுருதியோடு அருமறை முறை சொல்லும், சுருதியோடு ஸ்வரத்தோடு கூட ஒரு பர்டிகுலர் சுதியில் சொல்லணும். அது அப்புறம் அருமறை வேதங்களை முறை சொல்லும், முறையாக சொல்லுகின்ற, அதாவது வேதங்களை எந்த ஸ்வரத்தில் சொல்ல வேண்டுமோ எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்லுகின்ற அடியவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள், திருமாலுடைய அடியார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சுருதியோடு அருமறை முறை சொல்லும் அடியவர். சொல்லும்னா சொல்லும், சாதாரணமாக இல்லை விட்டுட்டார். அவர்கள் கருதிய கணபுரம், அவர்கள் நினைத்தார்கள் இந்த திருக்கண்ணபுரம்தான் நாம் வாழ்வதற்கு தகுதியான இடம் என்று. அப்படி கருதப்பட்ட திருக்கண்ணபுரம். இந்த திருக்கண்ணபுரம் யாருக்கு சொந்தம்? பருதியொடு அணிமதி. பருதியொடு, பருதின்னா தெரியும் உங்களுக்கு, சூரியனோடு, அணிமதி குளிர்ச்சியான அழகான சந்திரன், புரியுதா? பருதியொடு அணிமதி சூரியன் சந்திரன், பனிவரை பனி உறைந்திருக்கின்ற பெரிய மலைகள், திசை எல்லா திசைகளும், நிலம் இந்த மண் எல்லாம் ஆயிட்டான். பருதியொடு அணிமதி பனிவரை திசை நிலம் எருதியொடு எரிகின்ற தீயோடு என இன இயல்பினர், என இப்படியாகப்பட்ட இன இயல்பினர். இந்த பெருமானுடைய இயல்பு எப்படின்னா, இவைகளுக்கெல்லாம் மேலே சொல்லப்பட்டவைகளெல்லாம் இருக்கே, அவைகளுக்கெல்லாம் என்னென்ன குணம் இருக்கோ அதெல்லாம் பெருமாள்கிட்ட இருக்குது, அதாகவே இருக்கிறான் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்படி கூட புரிஞ்சிருக்கிறான். என இயல்பினர், அவை இவன் அவனாகவே இருக்கிறான். இவைகளெல்லாம் பருதியொடு அணிமதி பனிவரை திசை நிலம் எருதியொடு என இன இயல்பினர். இந்த திசைங்கிறது 8 திக்குகள், அந்த 8 திக்குகளிலும் இருக்கின்ற பொருள் எல்லாமுமாக இருக்கிறான் புரிஞ்சுக்கலாம். என இயல்பினர் செலவினர். என்ன செலவினர்? இவைகளையெல்லாம் நடாத்தி கொண்டும் இருப்பவர். என்ன அவைகளாக மட்டுமல்லாமல் அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை கூட நிர்வாகித்து கொண்டு இருப்பவர் அடிகள் தம் இடமே, நம்முடைய சுவாமிகளுடைய இடம். அதாவது பொதுவான அர்த்தம், ஸ்ருதியோடு வேதத்தை முறைப்படி ஓதுகின்றவர்கள் தாம் இருப்பதற்கு தகுதியான இடம் திருக்கண்ணபுரம் என்று கருதுகிறார்கள். அந்த திருக்கண்ணபுரம் சூரியனோடு சந்திரன், பனிபடர்ந்த மலைகள், திசைகள், எல்லா திசைகளும், திசைகள் இருக்கும் பொருள்களும் எல்லாம், நிலம், மண், எரிதியோடு எரிகின்ற நெருப்போடு என இன இயல்பினர் இவைகள் எல்லாமுமாக இருப்பவன் செலவினர் அவைகளை நடாத்தி கொண்டும் இருப்பவனான அடிகள் நம்முடைய சுவாமியின் இடம். அதான் திருக்கண்ணபுரம். வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பருதியொடு அணிமதி பனிவரை திசை நிலம் இறுதியொடு என இன இயல்பினர் செலவினர் சுருதியொடு அருமறை முறை சொல்லும் அடியவர் கருதிய கணபுரம் அடிகள் தம் இடமே. இந்த இயல்பினர் செலவினர் அவைகளாகவும் இருக்கிறான், அவைகளை நடாத்தவும் செய்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.